ஆத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷலா பிறந்தவங்க போதும்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்குத்தே நம்மள்ட்ட வந்து செல்வம் சேருமா.
ம்.
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க நீங்களே. சாப்பாடு மிஞ்சி போனால் ஒரு மனுஷன் அஞ்சு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. நம்ம அடுத்த வீட்டுக்கு போகிறப்பையும் சரி, எங்கே போனாலும் சரி, போதுன்ற ஒரே வார்த்தை என்ன சொல்லுவோம்? சாப்பாடை மட்டும்தே போதும்னு சொல்கிறான்.
ஆமா.
அந்த போதுன்றப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஒரு இட்லி கூட சாப்பிடுங்க, இன்னும் ஒரு கரண்டி சாதம் கூட சாப்பிடுங்க, மல்லு கட்டி வற்புறுத்தி அந்த சாதத்தை வைக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? உண்மையா?
உண்மதாக்கா.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க. அதே இந்த தெய்வத்துக்கிட்ட நம்மளுக்கு கொடுத்தது போதும்னு சொல்லி பாருங்க. கடவுளே, ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாரித்தாயி, இன்னைக்கு வயிறார மூணு நேரம் சாப்பிட்ருக்கோம், போதும். இன்னைக்கு எங்களுக்கு குடியிருக்க ஒரு நிழலுக்கும் வெயிலுக்கும் ஒரு வீடு இருக்கு, போதும். இன்னைக்கு செலவு பண்ண அன்றாட செலவுக்கு இன்னைக்கு இருக்கு, போதும். போதும் போதும்னு சொல்லுங்க. அந்த ஆத்தா உங்களுக்கு இந்த ஆத்தா இந்த ஆத்தான்னு வாரி வாரி வழங்குவா. எங்கே நீங்க சொல்லி பாருங்க, எங்க வேணான்னு இடத்துல உங்களை விடுறாங்களான்னு பாருங்க. அங்க என்ன பண்ணுவாங்க, வற்புறுத்தி கொடுப்பாங்க. இப்பத்தே சாப்பிட்டு வந்தோம்னு சொல்லுவீங்க, பரவாயில்ல வந்துட்டீங்க, கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு போங்கன்னு கொடுக்குறாங்களா? அதே நீங்க வேணும் வேணும்னு சொல்லுங்க, ரெண்டு நாளைக்கு மூணாம் நாள் உங்களுக்கு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் வந்தால் அதை வேணும் இது வேணும்னு கேட்குறாங்க. நம்ம பிள்ளை குட்டியிலே சொல்லுவோம், அடுத்தவங்க சொல்ல தேவையில்லை, வேணும் வேணுங்கிறாங்க. இதுகளுக்கு இதே வேலை, இதுகளுக்கு எப்படி கொடுத்தாலும் கட்டாது, கோவந்தே வரும் நமக்கு. இதே நம்ம பிறந்த வீட்டுக்கு போனாலும் போதும்னு சொல்லி பாருங்க. எப்போ பார்த்தாலும் என் மகன் வேணான்னு சொல்லுவா, அந்த அதை கொண்டுட்டு போன்னு கொடுக்கும் அந்த தாய். இதே போயிட்டு அதை கொடு இதை கூட இவ எப்போ பார்த்தாலும் வரதெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போதே வருது வேலைன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா.
பிறந்த மகளையே நம்ம பிறந்த வீட்டிலேயே சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு சொல்றது நம்ம. அதனால இந்த மனசு என்னைக்கு நிறைவு அடையுதோ அன்னைக்குதே இந்த ஆத்தா ஈஸ்வரி நமக்கு அள்ளி கொடுப்பா. தினம் காலையில எழுந்திருச்சது இன்னைக்கு விடிகிற பொழுது நல்ல பொழுதா இருக்கணும்னு கும்பிடுங்க. இந்த நிலையும் மாறணும்னு கும்பிடுங்க.
இந்த நிலையும் மாறும்.
இதுவே மந்திரம். இந்த நிலையும் மாறணும். இது போதும், இது ஒன்று சொல்லுங்க போதும், வேற நீங்க எதுவும் சொல்ல வேணாம். இன்னைக்கு இந்த அன்னத்தை கொடுக்குறப்ப, இந்த அரிசியை உலையில அள்ளி போடுறப்ப, இந்த படி அளந்ததுக்கு இன்னைக்கு இந்த தாய்க்கு நன்றின்னு சொல்லி அளந்து அள்ளி போடுங்க அந்த உலையில அரிசியை.
உண்மதாக்கா.
நாங்கள் செஞ்ச புண்ணியம் மூணு நேரம் சாப்பிட்றோம்னு சொல்லி கும்பிடுங்க. கை கால் சௌரியத்தோட இருக்கன்னு கும்பிடுங்க. இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு கடவுள் நல்லபடியாக நம்மளுக்கு காலை கொடுத்துருக்கான்னு கும்பிடுங்க. எத்தனையோ பேர் நம்ம கண்ணு முன்னாடி கை இல்லாமல் கால் இல்லாமல் வாழ்ந்து அவளும் மனுஷதே.
அவங்க நம்மளை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கன்னு நினைப்பாங்க. நம்ம அவங்கள பார்த்து அவங்களோட நம்ம நல்லா இருக்கோம்னா இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க முத. இதே மாதிரி ஆயுசு இருக்க வரையும் கைகால் சௌகரியத்தோடு நாங்கள் இருக்கணும். போதும்டா கடவுளே, இந்த வாழ்க்கை போதும். ஏன்னா போகிறப்ப எதையும் நம்ம கொண்டு போகிறது கிடையாது.
ஆமா.
போதும் போதும்னு சொல்லி பழகுங்க. அந்த ஆத்தா அவங்களுக்கு வாரி வாரி கொடுப்பா. நம்ம பிள்ளை போதும்னு சொல்கிறா, அவளுக்கு அப்போ அவள் பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு அவள் உணர்வா. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு நாங்கள் எப்படி போதும்னு சொல்லணும்னு நினைப்பீங்க.
ஆமா.
போதும்னு சொல்கிற வார்த்தையை சொல்லி பாருங்க, பின்னாடி இருக்கிற கஷ்டத்தை அவள் அறிவா. இந்த நத்தத்து மாரித்தாய் அறிவா.
ஆமா.
நீங்கள் அவளை கும்பிட்டு சொல்லி பாருங்க, உண்மை இதை நீங்கள் சொல்லி பாருங்க. நான் இந்த பைரவி இன்னைக்கு இந்த அருள்வாக்குல இருந்து சொல்கிற மக சொல்கிறத நீங்கள் சொல்லி பாருங்க. அப்புறம் நீங்கள் ஒவ்வொரு வார பூஜையிலும் ஒவ்வொருத்தங்களா சொல்லுவீங்க, சரியா? போதுன்ற மனசு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அந்த ஆத்தா நமக்கு அள்ளி கொடுப்பான். எல்லாரும் மனப்பூர்வமாக அந்த தாயிட்ட சொல்லுங்க,
ஆத்தா கிட்ட கஷ்டம் எல்லாம் போதும்னு சொல்லுங்க.
போதும் போதும்னு சொல்லுங்க. உங்களுக்கு அள்ளி கஷ்டம் இல்லை, நிறைவா கொடுப்பா, சரியா?
அதான்.